எப்பவும் வெண்பொங்கலுக்கு ஒரே மாதிரி தாளிப்பு சேர்க்காம இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு தாளிப்பை சேர்த்து பாருங்க. உங்க வீட்டு வெண்பொங்கல் வேற லெவலா இருக்குங்க. இந்த வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிடலாம். ஒரு சூப்பரான சீக்ரெட்டான தாளிப்பை தான் நான் இந்த பொங்கலில் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குமான்றது தெரியாது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெறும் ரேஷன் பச்சரிசியை வச்சு தான் செய்ய போகிறேன். ரேஷன் பச்சரிசி பார்த்தீங்கன்னா நல்லாவே இப்போல்லாம் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இப்போ ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசி எடுத்தது நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வைப்போம். இதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாசி பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு கப்பு வந்து பச்சரிசிக்கு அரை கப்பு வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கடை அரிசி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசியில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைல் வந்து பொங்கல் தான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த பாசி பருப்பை வறுத்துட்டு நல்லா மணக்க மணக்க வறுக்கணுங்க. வறுத்துட்டு இதோட வந்து 20 நிமிஷம் நம்ம இப்போ ஊற வச்சிடுறோம். ஊற வச்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாஷ் பண்ணிடுங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம வந்து குக்கரில் இப்போ வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்துட்டு அதாவது 1.5 கப்பு மொத்தத்தில் நமக்கு வந்து அளவுகள். இந்த 1.5 கப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் 6 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 6 கப் அளவு தண்ணி சேர்த்தாதான் நல்லா வந்து அப்படி வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி பொங்கல் இருக்கும். இப்போ ஒரு 1/4 பிஞ்சு மட்டும் மஞ்சத்தூள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா சில பேர் வந்து சாம்பார் மற்றபடி பார்த்தீங்கன்னா சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. அதனால அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போதுமானதாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 6 விசிலுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ அடுத்ததாவது நம்ம தாளிப்புக்கு ரொம்ப ஸ்பெஷலான தாளிப்புக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. இதை வந்து உரக்கல்ல இந்த மாதிரி தட்டி சேருங்க. தட்டி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதோட இந்த மாதிரி முழுசு முழுசாக வந்துட்டு பசங்க சாப்பிடும் போது வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டத்தையும் வந்து உரக்கல்ல நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு வந்து பருப்பு அதாவது சாதம் ரெண்டுமே வந்து பாருங்கள் நல்லா வந்து வெந்திருக்கு, கொழைய வெந்திருக்குது. இப்போ நீங்கள் 6 கப்பு தண்ணியும் 5லேருந்து 6 விசில் வச்சிங்கன்னா தான் இந்த பக்குவத்தில் வந்து வேகும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ரொம்ப சூப்பரான அந்த சீக்ரெட்டான தாளிப்பு என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன், சுத்தமான நெய். இப்போ இந்த பசு நெய் பார்த்தீங்கன்னா வந்து உருகிடுச்சு. இப்போ நெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகு ஜீரகம், அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து ஒரு துண்டு பொடிசாக வந்து கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் ஃப்ரெஷ்ஷாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து நெய்யில் வந்து பொரியட்டும். இது பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து 3லேருந்து 4 பேர் பொங்கல் சாப்பிட்லாங்க, அந்தளவு இருக்கும். முந்திரி பருப்பு ஒரு 6லேருந்து 7 பருப்பு சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் சின்ன வெங்காயம் மெலிசாக வந்து பொடிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஓவரால் வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கங்க. ஸோ இந்த தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி எதுவுமே தேவையில்லைங்க, அந்தளவு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி வந்து கடைசியாக வந்து நம்ம போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்ல ஒரு வாசனையாக இப்பயே இருக்கும். இந்த ஒரே தாளிப்பு மட்டும் போதுங்க, உங்களோட பொங்கல் வந்து ஓஹோன்னு நல்லா மணக்க மணக்க வாசனையாக இருக்கும். அதே டைம் சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல தோணுங்க.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு தாளிப்பு செஞ்சு பாருங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான இந்த தாளிப்பை சேர்த்து நீங்கள் உடனடியாக வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நமக்கு பொங்கல் ரெடி ஆயிருச்சு. அப்படியே நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். எப்பயுமே பொங்கல் வந்து ரொம்ப கெட்டியாக செஞ்சிடக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் அப்படியே வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பரான பொங்கல் இருக்கும். நான் வாழை குருத்தி இலையில இன்னைக்கு பொங்கல் உங்களுக்கு வச்சு காமிக்க போகிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான எங்கள் வீட்டில் இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இந்த பொங்கல் தாங்க செஞ்சேன். எங்கள் வீட்டில் எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமல் இந்த பொங்கலை வந்து ரொம்ப சூப்பராக விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த வித்தியாசமான வெண்பொங்கல் தாளிப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வித்தியாசமான பொங்கல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.